சார் வணக்கம் சார். என் பேர் செந்தில்குமார்.
செந்தில்குமார். ஆ சார், செந்தில்குமாருக்கு தான் நன்றி சொல்லணுமா.
ஆமாம், பழனி. நான் பழனி.
இது ஒரு அவருக்கு வந்து இந்த ரூம், இந்த ஹால் வந்து 10,000 ரூபாய் வாடகை. இவர் வந்து அந்த ஓனர்கிட்ட பேசினால காலைல 9லேருந்து சாயந்தரம் 9 வரைக்கும் 12 மணி நேரம் 45,000 ரூபாய் வாடகைம்மா. ப்ளஸ் ஜென்ரேட்டர் கரண்ட், அது ஒன்றும் பிரச்சனை, நம்ம யூஸ் பண்ணுறோம், கொடுக்க போகிறோம். அதில் இது வந்து இப்போ இவர் வந்து திருக்கோஷ்டியூர் தங்கம் கொடுத்தாரா கொடுக்கலையான்னு இல்லை, இதற்கு ஒரு அணிலாக செய்திருக்கிறார். உங்கள் குடும்பம் வாழ்வாங்க வாழும் சார். இது எங்கள் செந்திலுடைய க்ளோஸ் ஃப்ரெண்டு. ரொம்ப நன்றி சார். இதுதான்மா நம்ம இப்போ இவர் பேர் நான் சொல்லணும் யாருக்கும் தெரியாதும்மா. இது இப்போ இதுக்காக வந்து இங்கே ஒரு ஸ்டேஜில் இந்த மண்டபத்துக்கு நெகோஷியேட் பண்ணி கொடுத்தவர் செந்தில்குமார் பழனி. இவர் இவரால் இந்த கூட்டத்துக்கு 60,000 ரூபா செலவு மிச்சம். அவரும் விருப்பப்படல, அது தவறும் கூட. புரியுதாம்மா? இது போல் தான் உங்களுடைய செய்கைகள் இருக்கணும் சார். நமக்கு தெரிஞ்சால் போதுமா, நம்ம என்ன பண்ணுறோன்னு நமக்கு தெரிஞ்சால் போதும். சொல்லுங்கள் செந்தில் சார்.
சொல்லுங்கள் சார், எங்கே பார்த்தாலும் கொரோனா மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க.
என்ன சார்?
கொரோனா இதெல்லாம் சொல்லிட்டு இருக்கா, அப்போ போயிடுச்சு, மறுபடியும் வரப்போகுதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ இதனால் நம்ம தமிழ்நாட்டு மக்களுக்கு பாதிப்பு இருக்கா? டோட்டலாக இந்தியாவுக்கே எப்படி கொஞ்சம் மாற்றங்கள் வருங்களா? போர் நடக்குது, பல பிரச்சனைகள் ஓடிட்டு இருக்குங்க. என்னால் மனசு போட்டு கேட்குறேன், எல்லா மக்களும் நல்லா இருக்கணும்.
சரி, நான் ஒரு ரெண்டு விஷயம் கேட்குறேன் சார்.
அதுக்கு
சரி, முதல்ல ஒரு விஷயம் சொல்லிடுறேன். இந்த செந்தில் அப்படின்னு பேர் இருந்தாலேம்மா பயங்கர காரியத்தை பண்ணக்கூடிய மனிதர்களாக இருப்பாங்க. ஒரு வேலையை செய்யாமல் தூங்க மாட்டாங்கம்மா. இப்போ நம்ம பேர்லாம் வைக்கலாம், ரோஹித் ரோஷன்லாம் வைக்கிறோம் பார்த்தீங்களா, அதெல்லாம் 10 பைசா போஜனம் இல்லாத பேருமா. இதே நீங்கள் அந்த செந்தில்னு ஒரு குழந்தைக்கு பேர் வைக்கிறீங்கன்னா அவங்ககிட்ட ஒரு வேலையை கொடுத்தா வேலையை முடிச்சிருவாங்கம்மா. பொதுவாக வந்து வேலையை சீக்கிரம் முடிக்கணும்னா உலகத்தில் எவன் பெரிய சோம்பேறி அவங்கள்ட்ட பார்த்து கொடுக்கணும்னு சொல்லுவாங்க. ஏன்னா அவன் தான் ஷார்ட்கட்டை கண்டுபிடிப்பான் எவ்வளோ சீக்கிரமாக முடிக்கிறதுக்கு. பட் செந்தில்ன்றவங்க பொறுத்த வரைக்கும் ஷார்ட்கட்டோ நேர் வழியோ எதிர் வழியோ வேலையை முடிச்சிருவாங்கம்மா. ஸோ அது செந்திலோட குணாதிசயம்.
சார் வணக்கம் சார். என் பேர் புனிதா, கோயம்புத்தூர்லேருந்து வந்திருக்கேங்க சார். குலதெய்வத்தை பற்றி கேட்கணும் சார். இப்போ லேடிஸ்க்கு வந்து மேரேஜ் ஆனதுக்கப்புறம் அம்மா வீட்டு குலதெய்வம் ஒன்று இருக்குது, கல்யாணம் பண்ணதுக்கப்புறம் ஹஸ்பண்டோட குலதெய்வம் ஒன்று இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா அதிகமாக பார்த்தீங்கன்னா ஹஸ்பண்டோட குலதெய்வத்தை தான் கொண்டாடி வர சொல்கிறாங்க. அம்மா வீட்டு குலதெய்வத்துக்கு வந்து அதிகமாக போக முடியறதில்ல. இப்போ இதனோட டவுட் எனக்கு சார், இதை கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணிங்கன்னா பெட்டராக இருக்கும்.
சரிம்மா, உங்கள் அம்மா வீட்டு குலதெய்வம் வந்து உங்கள் அப்பா வீட்டு
அப்பா வீட்டு குலதெய்வம் சிவலாபுரி அம்மன், ஹஸ்பண்டோட குலதெய்வம் அங்காளம்மன், பெல்லாதி அங்காளம்மன்.
ஆ சரி, எங்கே இருக்கு?
தேராம்பாளையம்னு சொல்லிட்டுங்க, மேட்டுப்பாளையம் ரோடுங்க சார்.
ஆ சரி, இப்போது நான் என் கதையை தான் பேச முடியுமா? சரிங்களா? என்னுடைய குலதெய்வம் பேர் மாணிக்க மாடசாமி தம்புரான். இப்போ திருநெல்வேலி பக்கத்தில் மதுரை கீழே பார்த்திங்கன்னா சாஸ்தா, ஐயனார், மாடசாமி.
ஓகேங்க சார்.
அதை வந்து எந்த ஜாதியாக இருந்தாலும் இந்த 3 குலதெய்வமாக இருக்கும் குலதெய்வம். சரிங்களா? மாடசாமின்றது வந்து கோயில்பட்டி கீழே மாடசாமி தாம்மா.
ஓகேங்க சார்.
இப்போ எங்கள் வீட்டில் முதல் குழந்தை பிறந்ததுன்னா மாணிக்கன்னு வைப்பாங்க. இப்போ என் பொண்ணோட official name, passport name Manikka Karpagavalli.
Okay.
ME first year படிக்கிறாம்மா. சரிங்களா? எப்போதுமே பேர் 3ஆக இருந்தால் நல்லது. இதோட உபரி தகவல் Andal P Chockalingam.
ம், சரிங்க.
புரியுதுங்களா? 4ஆக வரக்கூடாது, 2ஆக இருக்கிறதோட 3ஆக இருந்தால் சிறப்பு.
ம்.
ஓகே.
ஓகேங்க.
என் பையனோட பேர் வந்து அகில் சண்முக ஸ்ரீராம்.
ஓகேங்க சார்.
சரிங்களா? மாணிக்க கற்பகவல்லினா மாணிக்கன்றது என்னோட குலதெய்வம், எங்கள் அப்பா வீட்டோடது. கற்பகன்றது பிள்ளையார்பட்டி மயிலாப்பூர் கற்பகம்பாள். என் ஃப்ரெண்டோட அம்மா பேர் கற்பகம். நான் கஷ்டப்பட்டப்போ எங்களை காப்பாற்றினாங்க. வள்ளி என்பது வந்து முருகருடைய மனைவிக்காகம்மா. சரிங்களா?
ஓகேங்க சார்.
வள்ளின்றது வந்து அவங்க யார்?
முருகரோட ஒய்ஃப்.
அவங்க யாருன்னு கேட்குறேன். தெய்வானே வள்ளி இல்லையம்மா. தெய்வானை யார்?
அவங்களும் ஒய்ஃப் தாங்க சார் முருகர்.
நான் கேட்குறது வேற. வள்ளி யாருன்னு கேட்குறேன். குரத்திம்மா. ஆமாம்மா.
ஆமாங்க.
நீங்கள் பொதுவாக பிராமணர்கள் வந்து வள்ளி முருகன் பேர் வைக்க மாட்டாங்க. எனக்கு அதில் உடன்பாடு இல்லை. அதை உடைக்கணுன்றதுக்காக வள்ளிம்மா. என் பையனோட பேர் அகில் சண்முக ஸ்ரீராம். ஸ்ரீராம்ன்றது வந்து அவனை அப்படி வளர்த்தோம். குருவாயூரப்பன் கோயில் போயிட்டு வந்தப்புறம் தான் அவன் கன்சீவ் ஆனாம்மா. ஆண் குழந்தைக்காக நான் பிளான் பண்ணல. நெக்ஸ்ட் ஆண் குழந்தை எனக்கு தெரியுமா. நான் ஆண் குழந்தை இப்போ இங்கே கோயம்புத்தூர் மக்கள்லாம் பார்த்தீங்கன்னா 3 பெண்ணு ஆண் வேணும், இந்த பழனி ஏறுவா இறங்குவாங்க. அப்படிலாம் இல்லைம்மா. எது பிறந்தாலும் ஓகே, அது ஆண் குழந்தை பேர் முதலே வச்சிடுறோம். அவனை டெய்லி ஆஞ்சநேயர் கோயில் கூப்பிட்டு போவோம். அவனுக்கு அந்த ஸ்ரீராம ஜெயராமன்றது அவனுக்கு தெரிஞ்ச பாட்டுமா. ஸோ ஸ்ரீராம். சண்முகன்றது முருகருக்காகம்மா. அகில் அப்படின்னா என்னென்னா என் ஒய்ஃபோட குலதெய்வம் பேர் அகிலாண்டேஸ்வரி.
ஓ சரி சார்.
சரிங்களா? ஸோ நான் வந்து என் மனைவி வந்து அவங்களுடைய ஊர், அவங்க குலதெய்வம் வந்து அவங்க அப்பா வீட்டு குலதெய்வம் சங்கரன் கோயில் பக்கத்தில் இருக்குது.
சரிங்க சார்.
அதுக்கு போக சொல்லுவேன். எங்கள் குலதெய்வக்கும் வருவா. நான் உங்களுக்கு சொல்கிறது உங்கள் வாயிலாக 2 குலதெய்வத்துக்கும் போங்க. இப்போ நீங்கள் சாய்பாபா வழிபாடு பண்ணுவீங்களே, அவர் யார்?
பண்ணுவோங்க சார்.
அவருக்கு நமக்கு என்ன சம்மந்தம்? எங்கேயோ வந்து ஷிரடியில் இருக்கிறவரை போய் நம்ம வணங்குறோம் இல்லையா? நம்ம அப்பா வீடு அம்மா வீடு குலதெய்வத்தை வணங்குறது என்ன தப்புன்னு கேட்குறேன். அது நான் தப்புன்னு சொல்லலாமா?
ஓகேங்க சார்.
இது நீங்கள் வணங்கலாம் தப்புன்றது என் கருத்து.
ஓகேங்க சார்.
சரிங்களா?
Thank you sir.
நன்றிம்மா. உங்கள் பேர் ஃபுல் நேம் என்ன சொன்னீங்க?
புனிதாங்க சார்.
புனிதா. நன்றி புனிதா.